ஆக்சுவலா அந்த இடஒதுக்கீடுனா என்ன? இப்போ வரைக்கும் அது தேவையா? 1911ல சென்சஸ் எடுத்தப்போ மெட்ராஸ் மாகாணத்துல மட்டுமே பிராமணர்களோட எண்ணிக்கை வெறும் 3% மட்டும்தான். அதுவே பிராமணர் அல்லாதோட எண்ணிக்கை 90%. ஆனா 1901ல இருந்து 11 வரைக்கும் இந்த 10 இயர்ஸ்ல மட்டுமே மெட்ராஸ் பல்கலைக்கழகத்துல பட்டம் வாங்கின பிராமணரோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 4074. ஆனா 90% பாப்புலேஷன்ல இருந்த பிராமணர் அல்லாதவர்கள்ல பட்டப்படி முடிச்சவங்களோட எண்ணிக்கை பார்த்தோம்னா வெறும் 1035. பிறப்பின் அடிப்படையில ஒரு தரப்பு மக்கள் மட்டும் எல்லாமே அனுபவிக்கிறாங்க, மற்ற தரப்பு மக்கள் அதே நிலைமையில இருக்காங்கன்னு தான் தமிழ்நாட்டுல இருந்த நீதி கட்சி இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. ஆனா 1979ல மொரார்ஜி தேசாய் தலைமையில மண்டல் கமிஷன் ஏற்படுத்தப்பட்டு இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சு கல்வி, சமூகம், பொருளாதாரம் மாதிரியான 11 காரணங்கள் அடிப்படையில கிட்டத்தட்ட 3743 சாதிகள் பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு எல்லாம் கோட்டா சிஸ்டம் கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்ச மண்டல் கமிஷன் தங்களோட அறிக்கையோட முகப்புரையில வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்துக்கு தமிழ்நாடு முன்னோடியா இருக்கிறதோட அந்த மாநிலமே பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு பிரதிநிதித்துவத்தை வழங்கியிருக்கணும், தமிழ்நாடு சமூக நீதியோட பிறப்பிடமாகவும் முகவரியாகவும் இருக்குன்றத சொல்லியிருந்தாங்க. மண்டல் கமிஷன் ஏன் அப்படி சொன்னாங்கன்னா 1979ல இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சு பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 27% இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல 1971ல கருணாநிதி ஆட்சியில சட்டநாதன்ங்கிற ஒரு தலைமையில பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கும் பட்டியல் சாதி மக்களுக்கும் பழங்குடியினருக்கும் 49% இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாங்க. மறுபடியும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல அதை 50% ஆக்கினாரு. மறுபடியும் 1989ல கருணாநிதி ஆட்சியில பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 30%, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் ஒரு பிரிவு ஆரம்பிச்சு அதுக்கு 20%, பட்டியல் சாதி மக்களுக்கு 18%, பழங்குடியின மக்களுக்கு தனியா ஒரு பர்சன்டேஜும் கொடுத்து 69% ஆக்குனாரு. ஆனா உச்சநீதிமன்றத்துல இடஒதுக்கீடுக்கான உச்சபட்ச வரம்பே 50% தான். எங்க இப்படி ஒரு இடஒதுக்கீடு இருக்கிறத காரணம் காட்டி நம்ம மாநிலத்தோட இடஒதுக்கீடு மேல உச்சநீதிமன்றம் கை வச்சிரும், நம்ம மக்களுக்கான இடஒதுக்கீடு பறி போயிருன்றதுனால அது அரசியலமைப்பு சட்டத்துல 9வது அட்டவணையில கொண்டு போய் வச்சிருப்பாங்க ஜெயலலிதா அம்மா. இனிமே அதை எதிர்த்து எந்த மாநிலத்தாலையும் எந்த நீதிமன்றத்திலையும் ஒரு கேள்வி கூட கேட்க முடியாது. நீதி கட்சி ஆட்சியில இருந்தப்போ முதன் முறையா தமிழ்நாட்டுல முறையான கணக்கீட்டு முறை கொண்டு வந்தது முத்தையான்றதுனால பெரியாரு முத்தையா வாழ்கணும், இனி பிறக்கிற குழந்தைங்களுக்கு முத்தையான்னு பேர் வைங்கன்னு சொன்னாரு. ஏன் இன்னைக்கு இடஒதுக்கீடு அவசியமா இருக்குன்னா இப்ப வரைக்கும் ஒரு குடும்பத்துல முதல் பட்டதாரி வந்துகிட்டே தான் இருக்காங்க. நான் காலேஜ் படிச்சது ஒரு ஐயர் காலேஜ்ல, நான் பிசி, என் கூட வந்த ஒரு பையன் பிசிஎம். என்னோட மார்க் கம்மியா இருந்த அந்த பையனுக்கு சீட்டு கிடைச்சிச்சு. அப்ப நான் கோவப்பட்டேன். ஆனா இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவன் முஸ்லீம்ன்ற காரணத்தை காட்டி இடஒதுக்கீடு மட்டும் இல்ல அப்படின்னா அந்த ஐயர் காலேஜ்ல அவனுக்கு சீட்டு கிடைச்சிருக்காது.